எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் வந்து தண்டங்கீரை போட்டு குயிக்காக ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி கூட்டு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன மத்தியானம் லஞ்சுன்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்டங்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் இந்த கட் பண்ணியிருக்கிற கீரையை போட்டிருக்கேன். மீதி கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான தக்காளி வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேங்க. இப்போ கீரையை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு சின்ன குக்கரில் வந்து ஒரு கப்பு பைத்தம்பருப்பும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு கடலப்பருப்பும் சேர்த்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் அதில் சேர்த்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். கீரை ஃபுல்லாக இதில் போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அந்த குக்கரை மூடி போட்டு மூடி ரெண்டே ரெண்டு விசில் விட்டுடலாங்க. குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்து இறக்கி வச்சுருக்கேன். சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த கூட்டுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு வாணலில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கடுகு, நம்ம அதில் கடலப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கடலப்பருப்பு போட வேண்டாம், உளுத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் போட்டு கொஞ்சம் செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வத்த மிளகா வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கருகிடும். அதனால் நான் இந்த டைமில் சேர்த்துட்ருக்கேன். இப்போ எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டோன்னு கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கலாங்க. நம்ம அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். நம்ம வந்து அந்த கீரையிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுலேயும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்குற வரலும் வதக்கி விட்டுக்கலாங்க. குக்கரு விசில் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பருப்பு வந்து ரொம்ப குழையவும் செய்யாமல் நல்லா வந்து மீடியமாக வெந்திருக்கு. கீரையும் நல்லா கீரை தக்காளி எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு விசில் போகிறோங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா பருப்பு வந்து ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். ரெண்டே ரெண்டு விசில் போகிறோம். இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் எடுத்து கொட்டிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போட்டு கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் வந்து தேங்காயை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும்னு வேக வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் கீரை கூட்டு குயிக்காக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாம் வாங்க. சாதம், லெமன் ரைஸ், கீரை கூட்டு, தயிர், அப்பளம், வத்தல், அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.